1763ஆம் ஆண்டு கனடாவில் லெவிஸ் சாலை பகுதியில் ஒரு பயங்கரமான காட்சி. ஒரு இரும்பு கூட்டுக்குள்ள ஒரு பெண்ணின் உடல் அழுகிய நிலையில் தொங்கிக் கொண்டிருந்தது. மக்கள் எல்லாரும் அந்த இடத்தை கடக்கவே பயந்தாங்க. ஆனால் ஒரு நாள் காலையில் பார்க்கும்போது அந்த இரும்பு கூண்டோடு சேர்ந்து அந்த இறந்த உடலும் மாயமாக இருந்தது. யார் அதை திருடி இருப்பாங்க? ஒருவேளை அந்த உடலே தானாக நடந்து போயிருக்குமோ அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் பயந்தாங்க. 250 ஆண்டுகள் கடந்தும் கனடாவை தூங்க விடாமல் இருக்கிற லா கொரிவோவின் மர்மமான கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்குது Mr Digil, நான் உங்கள் சஞ்சய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, என்னைக்கு நாம் பார்க்க போகிறது கனடாவின் நாட்டுப்புற கதைகளின் ராணி என்று அழைக்கப்படும் மேரி ஜோசப் கோரிவோ பற்றி தான். ஒரு சாதாரண பெண் எப்படி ஒரு சூனியக்காரியாக சித்தரிக்கப்பட்டாங்க, இதில் ஒளிந்திருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். மேரிக்கு 16 வயதிலேயே சார்லஸ் என்பவருடன் திருமணம் நடந்தது. ஆனால் சில நாட்கள் கழித்து இவர் மர்மமான முறையில் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறமா 1761இல் லூயிஸ் என்பவருடன் இவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குது. அப்படியே சில நாட்கள் போகுது. ஒரு நாள் காலை வேளையில் லூயிஸ் தன்னோட பண்ணையின் பின்புறத்தில் மர்மமான முறையில் அவரும் இறந்து போய் கிடக்கிறாரு. அப்போதைய பிரிட்டன் இராணுவ ஆட்சி மேரியின் தந்தை தான் கொலையாளி அப்படின்னு முடிவெடுக்குது. அதுக்கப்புறமா மேரியின் தந்தையை சிறையில் அடைக்கிறாங்க. சில நாட்கள் கழித்து அவரோட தந்தைக்கு தூக்கு தண்டனை அறிவிக்கிறாங்க. மேரியோட தந்தை தூக்கு மேடையில் இருந்தப்ப ஒரு உண்மையை ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு. அந்த உண்மை என்னென்னா, என்னோட மருமகன்களை நான் கொலை பண்ணலை, என்னோட மகள் தான் கோடாரியில் அடித்து கொலை பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மேரிக்கு மரண தண்டனை கிடைச்சிச்சு. ஆனால் பிரிட்டிஷ் அரசு அத்தோடு நிறுத்தலை. ஜிபெட்டிங் என்ற ஒரு பயங்கரமான முறையை பயன்படுத்தினாங்க. அது கனடாவிலேயே முதல் முறை. இதற்காகவே விசேஷமாக பாடி கேஜ் எனப்படும் இரும்பு கூண்டு செய்யப்பட்டது. உயிரோடு இருக்கும்போது மேரியின் உடல் அளவை எடுத்து கம்பிகளை வளைத்து அந்த கூண்டை செஞ்சாங்க. அவர் இறந்ததுக்கப்புறமா அந்த இரும்பு கூண்டில் வச்சு அவங்களுடைய உடலை தைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு பொது இடத்துல அந்த இரும்பு கூண்டை தொங்க விட்டாங்க. அவருடைய உடல் அழுகி எலும்பாகும் வரை மக்கள் அதை பார்க்க வேண்டும். இதுதான் பிரிட்டிஷ் அரசு கொடுத்த எச்சரிக்கை. அதுக்கப்புறமா திடீரென ஒரு காலை நேரத்தில் அங்கே பார்க்கும்போது அந்த இரும்பு கூண்டு காணாமல் போயிருந்தது. அதுக்கப்புறமா சில வருடங்கள் கழித்து 1851இல் லெவிஸ் தேவாலயத்தின் அருகே ஒரு கல்லறையை தோண்டும் போது தற்செயலாக அந்த கூண்டு கிடைத்தது.
ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே அங்கிருந்தும் அது திருடு போனது. சுமார் 150 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்காவின் which city மியூசியத்தில் ஒரு சூனியக்காரியின் கூண்டு என்ற பெயரில் இது காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமா 2011 தான் வரலாற்று ஆய்வாளர்கள் DNA மற்றும் உலோக பரிசோதனையின் மூலம் இது லோ கோரியோவின் கூண்டுதான் என்பதை உறுதி செஞ்சாங்க. இப்போது இது கனடாவில் அருங்காட்சியகத்தில் பாதுகாப்பாக உள்ளது. மக்களிடையே ஒரு கருத்து உண்டு, மேரிக்கு 7 கணவர்கள் இருந்தார்களாம். இரவில் அந்த இரும்பு கூண்டு தானாகவே கியூபெக் வீதியில் நடந்து செல்லுமாம். ஆனால் வரலாற்று ரீதியாக பார்த்தால் மேரி ஒரு வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருந்திருக்கலாம் என்றும் பிரிட்டிஷ் அரசு மக்களை பயமுறுத்துவதற்காகவே அவரை ஒரு மான்ஸ்டர் ஹவுஸ் உருவமாக மாற்றியிருப்பதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. ஒரு பெண்ணின் மர்மம், ஒரு இரும்பு குண்டு மற்றும் 250 ஆண்டுகால வரலாறு. லா கோரிவோ ஒரு கொலையாளியா அல்லது பலிகாடா? உங்களுடைய கருத்து என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் கடலில் ஒரு ஆள் கூட இல்லாமல் மர்மமாக மிதந்த மேரி செலஸ்டி பேய் கப்பலை பற்றி பார்க்கலாமா? அந்த வீடியோ வேணும்னா கீழே கமெண்டில் கோஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.